வெட்டுவான் கிள பெண். இந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுமணம். முதல்ல ஒரு கல்யாணம் முடிச்சாங்க. அந்த பையன் ஒரு வாரம் கூட இருக்கலை, ஆண்மை இல்லை, குடும்பம் நடத்துவதற்கு தகுதி இல்லை என்று சொல்லி அவங்க வந்து டைவர்ஸ் கோர்ட் மூலயமா முறைப்படி வாங்கியிருக்கிறாங்க. வெட்டுவான் கிளை பெண் ஐடி நோட் பண்ணிக்கோங்க. ஆர்எம் சைபர் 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 மூணு சைபர் இருபத்தி நாலு நாற்பது தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி நாலு நாற்பது தொண்ணூற்றி ஒன்று. பொண்ணு வந்து நல்ல கலர், நல்ல உயரம், எம்இ படிச்சிருக்குறாங்க. சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வேலை பார்க்குறாங்க. இவங்களுக்கு முதல் மணம் மறுமணம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இவங்களுக்கு சொந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம். அப்பா வந்து அரசு வேலை, பெரிய லெவலில் உள்ளவங்க. இவங்க நகை நட்டு எதுனாலும் எவ்வளோ நாளும் செய்வாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான் இருக்கிறாங்க. கூட பிறந்தது ஒரு சகோதரி, ஒரு சகோதரர். பெண்ணுக்கு கல்யாணம் ஆகிவிட்டது. இவங்களுக்கு வந்து தென்காசி மாவட்டம், நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம், கன்னி ராசி, மிதுன லக்கணம். இந்த பெண் பிடித்திருந்தால் நமது ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளவும்.